A B P Nadu நேயர்களுக்கு ஏபிபியின் தமிழ் வணக்கம். vikravandi இடைத்தேர்தல் முடிவுகள் வெளியாகி இருக்கு. திமுக வேட்பாளர் வெற்றி பெற்றிருக்காரு. இந்த தேர்தல் முடிவுகளை குறித்து செய்தியாளர் சிவரஞ்சித்திடம் சில முக்கிய கேள்விகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சிவரஞ்சித், இந்த தேர்தல் முடிவுகள் எப்படி வந்திருக்கு?
Taste Daily. Taste the Daily.
குறிப்பா இந்த தேர்தலை பொறுத்த மட்டும் பார்த்தோம்னா இடைத்தேர்தல் என்றாலே ஆளுங்கட்சி தான் வெற்றி பெறும். ஆஹ் முக்கியமா பாத்தீங்கன்னா அவங்களுடைய முழு பலத்தையும் அந்த தொகுதியில காட்டுவாங்க. ஏன்னா
முழு பலனா எந்த என்ன மாதிரி பலத்தை காட்டியிருந்தாங்க?
அதாவது பிரச்சாரங்களுக்கு ஒட்டுமொத்த அமைச்சர்களே அந்த தொகுதியில இறக்குவாங்க. அப்படிதான் பார்த்தோம்னா இந்த vikravandi தொகுதியில ஃபர்ஸ்ட் பத்து அமைச்சர்களை பொறுப்பாளராக போட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆனா இங்க வேலை செஞ்ச அமைச்சர்கள் பார்த்தா இருபத்தாறு பேர்கிட்ட வேலை செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாம அமைச்சர் உதயநிதி வந்து பிரச்சாரம் மேற்கொண்டார். இந்த மாதிரியான பிரச்சாரத்துக்கு இடையில தான் என்ன ஆச்சுன்னா பாமக வந்து களமிறங்கினாங்க.
ரிசல்ட் வந்துருச்சு. இப்போ அந்த பேப்பர் என்ன இருக்கு? அதிமுகவுடைய வாக்குகள் வந்து யார் பெற்றிருக்காங்க? ஏன்னா ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கிட்டத்தட்ட அறுபதாயிரத்துக்கு மேற்பட்ட வாக்குகள் நடந்து முடிஞ்ச நாடாளுமன்றத்தில் அதிமுக பெற்றிருந்தது. இந்த வாக்கு யாருக்கு போயிருக்கு? திமுகக்கு போயிருக்கா? பாமகக்கு போயிருக்கா? நாம் தமிழர் வாங்கியிருக்கிற வாக்குகள் ஏதாவது அதிமுக வாக்குகள் இருக்கா?
அதிமுக வந்து இந்த தேர்தலை புறக்கணிச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் பார்த்தோம்னா அதிமுக நிர்வாகிகளோ அதிமுக வாக்காளர்களோ பாத்தீங்கன்னா இந்த டைம் முழுக்க முழுக்க இங்க இருக்கக்கூடிய vikravandi தொகுதியில அதனுடைய ஓட்டுகள் அனைத்துமே திமுக பக்கமே போயிருக்குன்னே சொல்லலாம். குறிப்பா பாத்தீங்கன்னா அதிமுக வாக்கு பாமக பக்கமும் கன்வெர்ட் ஆகல, நாம் தமிழர் பக்கமும் கன்வெர்ட் ஆகல. குறிப்பா அதனுடைய பண்டல் அப்படியே அதிமுக வாக்கு அப்படியே என்ன பாத்தீங்கன்னா திமுக பக்கம் தான் போயிருக்கு. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி இந்த இடைத்தேர்தலில் டெபாசிட் இழந்திருக்கு. குறிப்பா அபிநயா நிற்கும் போது அவங்க பிரச்சாரத்துல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்க வந்து வன்னியர் சமூக பெண்ணு, எனக்கு வந்து இந்த தொகுதியில வந்து நீங்க தான் ஆதரவு தரணுன்ற பிரச்சாரத்தை முன் வச்சிருந்தாங்க. குறிப்பா ஆஹ் கம்யூனிட்டி பார்த்து அந்த இடத்துல வேட்பாளரை நிறுத்தினாங்க. அந்த வகையில பிரச்சாரத்துல திமுகவுக்கும் நாம் தமிழருக்கும் ஆஹ் வீரப்பன் மகள் கூட வந்து நான் இனத்துக்காக போராடினாரு, அதனால வந்து நீங்க இந்த இது வாக்களிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க.
வீரப்பன் மகள்லாம் கூட வந்து பிரச்சாரம் பண்ணிருந்தாங்க.
பட் இருந்தாலும் பாத்தீங்கன்னா ஆஹ் பத்தாயிரம் வாக்குகளே பெற்று டெபாசிட் இழந்திருக்கிறாங்க.
சரி, இப்போ எனக்கு என்னன்னா சில நம்பர்ஸ் வந்து நான் பார்த்திருக்கேன். என்னன்னா இப்போ பூத் நம்பர் ஒன்னு எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி வேட்பாளர் பெற்ற வாக்குகள் முன்னூத்தி முப்பத்தஞ்சா இருக்கு. பாமக அறுபத்தி ரெண்டு, நாம் தமிழர் எழுபத்தி ஆறும், அதிமுக நூத்தி எண்பது வாக்குகளும் பெற்றிருக்காங்க. இந்த நூத்தி எண்பது வாக்குகள் நாம் தமிழருக்கும் பெருமளவுல சேர்க்கல. நாம் தமிழர் இப்போ ஐம்பத்தி ரெண்டு வாக்கு தான் பெற்றிருக்காங்க, வாக்குகளை இழந்திருக்காங்க. பாமக அறுபத்தி ரெண்டுல இருந்து நூறு வாக்கா மாறி இருக்கு. திமுக ஐநூத்தி முப்பத்தி எட்டு வாக்குகளை பெற்றிருக்காங்க. அப்ப அந்த நூத்தி எண்பது வாக்குகள்ல நாற்பது வாக்குகள் வென்றாலும் பாமகவுக்கு போயிடுச்சுன்னு எடுத்துக்கிட்டா கூட மிச்சம் இருக்கக்கூடிய நூத்தி நாற்பது வாக்குகள் கிட்ட ஆஹ் திமுக வந்து கன்சிடர் பண்ணியிருக்காங்க. இப்ப நம்ம அடுத்த இன்னொரு நம்பர்ஸ் கூட எடுத்துக்கலாம். இப்போ பெரிய பூத்தாக பார்க்கக்கூடிய ஒரு இருநூத்தி எழுபத்தி ரெண்டாவது பூத் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆஹ் திமுக கூட்டணி வந்து கடந்த முறை எட்நூத்தி இருபத்தி அஞ்சு வாக்குகளை பெற்றிருக்காங்க. நாம் தமிழர் எழுபத்தி நான்கு வாக்குகளையும், அதாவது நாடாளுமன்ற தேர்தலில் பாமக எட்டு வாக்குகள் தான் பெற்றாங்க. இந்த தொகுதியில இந்த முறை வந்த தேர்தல் முடிவுகள் பிரகாரம் திமுக ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டு வாக்குகளை பெற்றிருக்காங்க.
அந்த கடந்த கடந்த முறை அதிமுக நூத்தி எண்பத்தி ஒன்பது வாக்குகள் பெற்றிருந்தாங்க அதே பூத்ல. இப்போ நாம் தமிழர் தொண்ணூத்தி ரெண்டு வாக்குகளும் ஒரு இருபது ஓட்டு நாம் தமிழர் கிடைச்சிருக்கு. பாமக அதே எட்டு வாக்குகள்ல தான் அந்த பூத்ல இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த ட்ரெண்டை வச்சுதான் நீங்க ஒரு வேளை அதிமுகவுடைய ஓட்டுகள் பாமகக்கு வரலன்னு சொல்ல வரீங்களா?
ஆஹ் இது பாத்தீங்கன்னா கடந்த தேர்தலில் அதிமுகவோட பாமக கூட்டணி வச்சப்போதும் சரி, அதிமுகவினுடைய ஓட்டு வந்து பாமகவுக்கு வரல. அந்த சதவீதங்கள் எடுத்து பார்த்தாலும் கூட இப்போ உண்மை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதும் சரி, அப்ப கூட்டணியிலும் கூட சரி, அதிமுக வாக்கு பாமகவுக்கு வரல.
எது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சொல்றீங்க.
அதனுடைய அதாவது அதிமுக வாக்காளர் என்ன பண்ணா, அதிமுக வந்து தேர்தலை புறக்கணிச்சாலும் அதிமுக வாக்காளர்கள் இந்த தடவை திமுகவுக்கு தான் வாக்களிச்சிருக்கிறாங்க.
பட் ஆனா ஒரு சில இடங்கள்ல நம்மளால பார்க்க முடியுது இல்லையா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ பூத் நம்பர் நாலு எடுத்துக்கிறோம் அப்படின்னா, பூத் நம்பர் நாலுல கடந்த முறை பாமக வந்து நாற்பத்தஞ்சு வாக்குகளை பெறாங்க, இந்த முறை ஐம்பத்தி ரெண்டு வாக்குகள் பெறாங்க. ஒரு சில நம்பர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுது இல்ல? இப்போ எனக்கு என்னன்னா, நாம் தமிழருடைய பத்தாயிரம் வாக்குகள் எங்க இருந்து கிடைச்சது? கடந்த முறை அவங்க வாங்கின அதே பகுதிகள்ல இருந்து கிடைச்சிருக்கா, இல்ல எதனா டிஃப்ரெண்டா மாறி இருக்கா பகுதிகள்?
இல்ல, விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர்ல வந்து ஒரு குறிப்பிட்ட வாக்கு இருக்கக்கூடிய பகுதி வந்து vikravandi.
ம்
அந்த அடிப்படையில பார்த்தாலும் கூட இப்போ வந்து தொடர்ந்து இந்த தேர்தல் பிரச்சாரம் ஆரம்பிச்சு குறிப்பிட்ட ஒரு இருபத்தி ஒன்பது நாட்கள் கிட்ட ஆஹ் நாம் தமிழர் ஒருங்கிணைப்பு Seeman வந்து காலையில பிரச்சாரமும் ஈவினிங் பொதுக்கூட்ட பிரச்சார பொதுக்கூட்டமும் இருந்தாங்க. அந்த பேச்சு கவர்ச்சினால இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து அவர் பின்னால படையெடுக்க முடிஞ்சு பார்க்க முடியுது. இருந்தாலும் கூட ஒரு சிலர் பாமக பக்கமும் போனாங்க, ஒரு சிலர் திமுக பக்கமும் போனாங்க. இந்த மாதிரியான இது இளைஞர்கள், அதாவது புது வாக்காளர்கள் வந்தாங்க இந்த இடைத்தேர்தலில். அவங்களுடைய வாக்கு எல்லாமே நாம் தமிழர் பக்கம் போயிருக்குன்னு சொல்லலாம்.
இப்போ இருநூத்தி முப்பத்தி ஏழாவது பூத்து, அங்க திமுக ஐநூத்தி ஐம்பத்தி நான்கு வாக்கு, நாம் தமிழர் நூத்தி முப்பத்தி ஏழு வாக்கு, பாமக அறுபத்தி ஆறு வாக்கு பெற்றிருக்கு. இந்த பூத்தோடைய நிலவரம் என்ன? இந்த மாதிரி சில இடங்கள்ல நூறுக்கும் மேற்பட்ட வாக்குகளை நாம் தமிழர் பெற முடிஞ்சதை பார்க்க முடியுது. அந்த வாக்குகள் நீங்க சொன்ன மாதிரி சமுதாய ரீதியாக வாக்கு கேட்டாங்களே, வன்னிய சமுதாய மக்கள் இருந்து வந்ததா இல்ல வேற ஏதாவது சமுதாயம், அதாவது ஆதிதிராவிடர் பகுதியில இருந்து கிடைச்சதா?
ஆஹ் குறிப்பா இந்த பூத்து பாத்தீங்கன்னா ஆதி திராவிடர் பகுதி. ஆதி திராவிடர் பகுதியில பாத்தீங்கன்னா அதே மாதிரி திமுக பிரச்சாரம் வந்து ஆதி திராவிடர் பகுதியில அதிகமா இருந்தது. அது மட்டும் இல்லாம இந்த ஆயிரம் ரூபாய் தொகையை குறித்து விலாவரியா எடுத்து சொன்னாங்க. இந்த மாதிரி புதுமை பெண் திட்டம் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. அந்த அடிப்படையில பார்க்கும்போது தான் அதுல திமுக அங்க பலம் அதிகமா இருந்தது. நாம் தமிழர் கட்சியினுடைய இளைஞர், ஏதாவது ஆதி திராவிட பகுதியில இளைஞர்கள் வந்து நாம் தமிழருக்கு வாக்களிச்சிருக்கிறாங்க. அவங்க ஓப்பனாவே அந்தந்த அங்கங்க பேசிட்டு இருந்தாங்க.
ஆனா இதுவே பாமக அதிக வாக்குகள் பெற்ற பகுதிகளை நாம் தமிழர் வாக்குகள் கம்மியா தான் இருந்தது. சில இடங்கள ஒரு டிஜிட்ல கூட வாக்குகளை பார்க்க முடியுது. அது எல்லாமே பாமக இருக்கக்கூடிய, அதாவது வன்னியர் சமுதாய மக்கள் அதிகமா இருக்கக்கூடிய பகுதியா இருக்கிறா அதெல்லாம்.
ஆஹ் குறிப்பா அது உண்மைதான். அதாவது வன்னியர் சமுதாயம் இருக்கக்கூடிய பகுதி மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில ஆஹ் அன்புமணி ராமதாஸ் என்ன பண்ணாருன்னா, இட இடஒதுக்கீடு சம்பந்தமாகவும் ஜாதிவாதி கணக்கெடு அந்த கணக்கெடுப்பு சம்பந்தமாகவும் தீவிரமா பிரச்சாரம் மேற்கொண்ட அதனுடைய இது என்னன்னு சொல்லிட்டு, அதாவது வீதியில இறங்கி அதனுடைய விளக்கத்தை சொன்னதுனால அந்த வாக்குகள் அப்படியே கன்வெர்ட் ஆயிருக்கு.
வன்னியர் அரசியல் மட்டுமே பத்து புள்ளி அஞ்சு பத்தி பேசவே பிற வன்னிய சமுதாய வாக்குகளை பாமக இழந்திருக்கு, இல்ல கிடைக்காம போயிருக்கா?
ஆஹ் ஆஹ் நிதர்சனமான உண்மை என்னன்னா, ஆஹ் இழந்ததுன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் ஆஹ் அதாவது அதிமுக வன்னியர்கள் வாக்கும் சரி யாரும் சரி இந்த பக்கம் கன்வெர்ட் ஆகல, பாமக பக்கம் கன்வெர்ட் ஆகல.
பாமக கிடைக்கல. ம்
அதிமுக வாக்கு அப்படியே பண்டல் அந்த ஒரு செட்டப்
இல்ல பெருமளவு சதவீதம் திமுக போயிருக்கு.
திமுக தான் போயிருக்கு. அதாவது அதிமுக புறக்கணிச்சாலும் அதிமுகவினோட வாக்குகள் திமுக தான்.
நோட்டாவுடைய நிலவரம் என்னவா இருக்கு? ஏன்னா நம்ம இந்தூர் தொகுதியை பார்த்தோம், அங்க காங்கிரஸ் வேட்பாளர் அறிவிச்சு தேர்தலில் அவர் பாஜக பக்கம் போகும்போது நோட்டா ரெண்டாவது இடம் பிடிச்சது, ரெண்டு புள்ளி ரெண்டுல இரு ரெண்டு லட்சம் வாக்குகளை பெற்றிருந்தாங்க போல.
நோட்டா
இப்ப அந்த மாதிரி நோட்டா என்னதான் வாக்கு வாங்கியிருக்கு?
நோட்டா வந்து ஆயிரத்துக்கும் குறைவான வாக்குகள் தான்.
உம் விழுப்புரம், அதாவது விக்கிரவாண்டியில தேர்தல் களத்திலிருந்து பணியாற்றிய செய்தியாளர் சிவரஞ்சித் அவரிடமும் சில டேட்டாஸ் அடிப்படையில, அதாவது கடந்த நாடாளுமன்ற தொகுதியில பெற்ற பூத் வாரியான டேட்டாஸ் அடிப்படையிலும் நம்ம சில முக்கிய தகவல்களை பகிர்ந்துட்டு இருந்தோம். தொடர்ந்து ஏபிபி நாடுடன் இணைந்திருங்கள். ABP Nadu செய்திகளுக்காக செய்தியாளர் கிஷோர் மற்றும் வினோத்.
Taste Daily. Taste the Daily.